இன்று நாங்கள் பார்க்கின்றோம் தானே. ஆண் பெண் கலப்பு என்பது எந்த இடத்தில் இல்லை என்று சொல்லுங்கள். பொது நிகழ்ச்சிகள் பலதிலே நாங்கள் பார்க்கின்றோம். ஒன்று கூடல் என்று வரக்கூடிய எந்த பேரை சொல்லுங்கள், எந்த மட்டத்து நிகழ்ச்சி என்று சொல்லுங்கள், அதில் பெரும்பாலான இடங்களிலே அந்நிய ஆண்களும் பெண்களும் கலந்து சாதாரணமாகவே கலந்து பங்கேற்பதை நாங்கள் பார்க்கின்றோம் தானே. அந்த சந்தர்ப்பங்களிலும் தான், ஏனைய சந்தர்ப்பங்களிலும் தான் அந்நிய ஆடவர்களுடன் ஒரு பெண் பேசிவிட்டால் அல்லது சிரித்து பேசினால் அல்லது ஏதாவது ஒன்றுக்கு அவனுடன் அந்த பெண் பயணம் போனால் அதற்கெல்லாம் நாங்கள் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இன்றைய உலகத்தின் நாகரிகம் இப்படித்தான், சோசியலாகத்தான் பழக வேண்டும். இப்படி சகஜமாக பழகுவது மனித பண்புகளில் ஒன்று என்பதை போன்றும், இதையெல்லாம் ஏன் நீங்கள் பேசுகின்றீர்கள், இதில் ஆபத்து வருவதற்கு வாய்ப்பிருக்கின்றது என்று சொல்பவனை ஏதோ ஒரு சந்தேக பிராணியை போன்று, ஏதோ ஒரு சந்தேகப்படுபவனை போன்று பார்த்து, அவனை நாகரிகம் தெரியாதவனை போன்று பார்த்து, எடுத்ததற்கெல்லாம் மனதிலே கெட்டெண்ணம் கொண்டவனாகவே அவனை பார்க்கும் நிலைமை எங்களுக்கு வந்துவிட்டது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஜாஹிலியா காலம் இருக்கின்றது. ஜாஹிலியா காலம் என்று சொல்லும் பொழுது முகம் சுளிக்கும், என்ன மோசமான மனிதர்கள், எவ்வளவு கேவலமானவர்கள் என்று அவர்களை பற்றி சொல்ல துவங்கினாலே கெட்டவர்கள், மோசமானவர்கள் என்று நினைத்து கொண்டுதான் கேட்போம். ஆனால் நவீன ஜாஹிலியத்து காலத்து ஆண்கள் பலரை விட அந்த ஜாஹிலிய காலத்து சில ஆண்கள் உண்மையிலே மிகச் சிறப்பாக இருந்திருக்கின்றார்கள். இந்த விடயத்திலே தனது மனைவி தனது பிள்ளை என்று வந்துவிட்டால் அதை கண்ணும் கருத்தாக பாதுகாக்க, அதற்கு ஒன்று என்று வந்துவிட்டால் அதை பொறுக்க முடியாத கடும் ரோஷம் உள்ளவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஜாஹிலியா காலத்திலே ஒரு ஜாஹிலியா கால மனிதனுடைய மனைவி இன்னொரு ஆணுடன் பேசுகின்றார், இன்னொரு ஆணுடன் பேசுகின்றாள். இவர் கண்டுவிட்டார், ஏதோ தவறான நோக்கத்தில் தான் அவர்களுடைய பேச்சு இருப்பதாக இவருக்கு பட்டுவிட்டது. உடனே அந்த மனிதன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த பெண்ணை தலாக்கு சொல்லிவிட்டான். உடனே விட்டுவிட்டான். விட்டுவிட்டு அவன் ஒரு அழகான கவிதையை படித்தான். அதில் என்ன சொன்னான் தெரியுமா? எனது அன்பிலே, எனது காதலிலே அடுத்தவர்கள் பங்கெடுப்பதை நான் விரும்பவில்லை, நான் விரும்பவில்லை. சில பொழுது மனம் விரும்பி ஆசையாக ஒரு உணவை உண்டு கொண்டிருப்போம், சாப்பிட்டு கொண்டிருப்போம். அதிலே வந்து கொசு மொய்த்து விட்டால் அந்த உணவை விருப்பம்தான், ஆனாலும் கொசு மொய்த்த உணவை நான் ஒரு நாளும் சாப்பிட மாட்டேன், அதிலிருந்து கையை எடுத்து விட்டேன். சிங்கங்கள் இருக்கின்றனவே, நாய்கள் தண்ணீர் குடித்த இடத்துக்கு போய் அவைகள் ஒரு நாளுமே தண்ணீர் குடிக்காது என்று அழகான ஒரு கவிதையை சொன்னான். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? எனது மனைவியில் யாரும் பங்கெடுக்க கூடாது, அவள் இன்னொருவனிடத்தில் சோரம் போகக்கூடாது. அதை ஒரு நல்ல கணவன் நிச்சயமாகவே பொறுக்க மாட்டான். ஜாஹிலியா கால கணவன் அப்படித்தான் இருந்தான். இன்றைக்கு என்ன நிலைமை சகோதரர்களே? தனது மனைவியை காட்டியே, தனது பிள்ளையை காட்டியே பிழைப்பு நடத்துவதை போன்று இருக்கும் சில பேரை நாங்கள் பார்க்கின்றோம் தானே.
மறைவாக வீட்டுக்குள்ளே இருக்கும் மனைவியை கூட அழைத்து பேசுங்கள், எனது நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள், முன்னே வாருங்கள், என்ன நினைப்பார்கள் நீங்கள் பேசாவிட்டால், சோசியலான டைப் உள்ளவர்கள் அவர்கள் என்று சொல்லும் பேர் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். நல்ல ஒரு வியாபாரம் வந்திருக்கின்றது, மனைவியும் பிள்ளைகளும் சிரித்து சிரித்து அவர்களுடன் வலிந்து வலிந்து பேசிவிட்டால் அந்த வியாபாரம் தனக்கு சாதகமாக அமையும் என்பதற்காகவே மனைவியை கொண்டு போய் அந்நியவர்களுக்கு அறிமுகப்படுத்தி பேச வைப்பவர்கள் வெட்கம் கெட்டவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். சகோதரர்களே, எமது வரலாறு அழகான ஒரு வரலாறு, அருமையான விழுமியங்களுக்கும் பண்புகளுக்கும் உள்ள ஒரு வரலாறு.